குயவன் வனைந்து கொண்டிருந்த மண்பாண்டம் அவன் கையிலே கெட்டு போயிடுச்சு. அவர் வனைந்ததுனால கெட்டு போகல, கையிலே கெட்டு போயிருந்துச்சு. நாமளும் அப்படிதான் பிரதர், நாம் கெட்டு போகிறவர்களாக தான் இருந்திருக்கிறோம். நாம் கெட்டு போகிறவர்களாக தான் இருந்திருக்கிறோம். ஆண்டவர் நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த எழுதப்பட்டது போல முதல்ல அது என்னப்பட வேண்டியிருக்குது, உடைக்கப்பட வேண்டியிருக்குது. அப்பொழுது அதை திருத்தம் செய்யும்படிக்கு தன் பார்வைக்கு சரியாய் கண்டபடி குயவன் அதை திரும்ப வேறே பாண்டமாக வனைந்தான். இந்த வேறே பாண்டமாக நாம் வனையப்பட வேண்டியிருக்கு பிரதர். இந்த வேறே பாண்டம் தான் இயேசு கிறிஸ்துவ போல ஒரு வாழ்கிற வாழ்க்கை. நம்மளுடைய அந்த பாண்டம் உடைக்கப்படணும் பிரதர். நாம் சரி நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு ஆண்டவருக்கு தெரியுது இல்லை, கொஞ்சம் வெளிச்சத்துல நாம் அறிஞ்சுக்கிட்டோம் நாம் சரியில்லாதவர்கள், நாம் ஆண்டவருக்கு பிரியமானவர்கள் இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம அறிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? நாம் அந்த பாண்டங்கிறது தேவனுக்கு தெரியுது. ஏசாயாவில் நம்ம வாசித்தோம், அவருக்கு நம்ம யாருன்னு தெரியும், களிமண் தெரியும். ஆனால் நாம் நாம் களிமண்ணாக அறிந்திருக்கிறோமா? நாம் அழகான பாத்திரமா நம்ம பார்த்து வச்சிருக்கிறோமா? என்னுடைய வாழ்க்கை நல்ல வாழ்க்கையா இருக்குது, நான் ஆண்டவருக்கு ஒரு பிரியமான வாழ்க்கை வாழ்கிறேன்னு சொல்லிட்டு நான் திருப்தி உள்ளவனா இருக்கிறேனா? நாம் களிமண் என்பதை நாம் அறியல பிரதர். ஆண்டவருடைய கையில நாம் எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோம்? நம்மளை ஆண்டவர் தூக்கி போடல, இது கெட்டு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஆண்டவர் என்ன பண்ணல. மனுஷர்கள் என்ன பண்ணுவாங்க, இது கெட்டு போயிடுச்சுன்னு என்ன பண்ணிடுவாங்க, தூக்கி போட்டுருவாங்க. ஆண்டவர் என்ன பண்ணுவாரு? ஆண்டவர் நம்மளை நேசிக்கிறாரு. நம்மளை நேசிக்கிறதுனால தான் நம்ம கெட்டு போச்சுன்னா கூட அவர் வச்சிருக்கிறாரு. ஆண்டவருடைய அன்பை சந்தேகப்படாதீங்க. ஆண்டவர் இன்னும் நம்மளை நேசிச்சுட்டு தான் இருக்கிறாரு. நாம் நல்லா இருக்கும்போது ஆண்டவர் நேசிக்கல, நாம் கெட்டு போக இருக்கும் போதே நம்மளை என்ன பண்ணார் ஆண்டவர்? ஆண்டவர் நம்மளை நேசிச்சாரு. ஸோ.